துதியும் கனமும் மகிமையும் ராஜரீகமும் என்றும் என்றும் சதாகாலமும் உண்டாயிருப்பதாக. கூடி வந்திருக்கின்றதான சபையார் யாவருக்கும் நம்முடைய ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய என்பதாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரத்தையும் எடுத்துக்கொள்கின்றோம். நாம் இந்த பரிசுத்த நாளிலே தேவனுக்கு ஏற்ற ஒரு பரிசுத்த ஆராதனை நாங்கள் நாம் ஏறெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். தேவன் அதை சுகந்த வர்க்கமாக ஏற்றுக்கொள்வார் என்பதை நம்புகின்றோம். இந்த ஆராதனையின் ஒரு கட்டமாக நாம் தேவனுடைய செய்தியினை கேட்டோம். அதை குறித்து அதிகமா பேச விரும்பல, நேரமும் அதிகமாயிடுச்சு. நம்ம இந்த பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த சின்ன மிளகா பட்டாசு வெடிச்சா அது ஒரு சத்தம். அதுக்கு அடுத்த அடுத்த ஒரு ஒரு பட்டாசு இருக்கு. லாஸ்டா ஆட்டோ பாம்புன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த சத்தம் பயங்கரமா இருக்கும், காதை கிழிக்கிற அளவுக்கு. அந்த மாதிரி ஒரு சத்தம் இன்னைக்கு கேட்டுச்சு. பயங்கரமான ஒரு தேவனுடைய எச்சரிப்பு உண்டான ஒரு வார்த்தைகள். நாம் நம்முடைய வாழ்நாட்களில் இப்படிப்பட்டதான காரியங்களில் எச்சரிப்பு உண்டாக நாம் நடந்து கொள்வோம். நாம் சற்று நேரம் கர்த்தருடைய மரணத்தை நினைவு கூறுவோம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனும் உத்தமனுமாய் இருந்தார். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்.
போதுமானது. இந்த நோவாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது உலகத்தினுடைய முதல் மனிதர் யாருன்னா ஆதாம் ஏவாள். இந்த ஆதாம் ஏவாளுக்கு அப்புறம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஒரு போன் வச்சிருக்கோம். போன்ல எல்லா செட்டிங்கும் இருக்கு, எல்லா ஆப்பும் வச்சிருக்கோம். திடீர்னு போன் ஏதோ வந்து வைரஸ் வந்து ஃபுல்லா போன் டேமேஜ் ஆயிடுச்சு. போன் எடுத்துன்னு போய் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? சார் ஃபுல்லா ஃபார்மேட் அடிக்கணும், போனை மறுபடியும் எப்படி ரீஃப்ரெஷ், புது போன் மாதிரி ஃபுல்லா எல்லாமே ஃபார்மேட் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேவன் உலகத்தை உண்டு பண்ணி மனிதர்களை உள்ள வைத்தாரு. ஆனா அந்த மனிதர்கள் தேவனுக்கு பிடிக்காத சீர்கெட்ட காரியங்களை பண்ணினதினாலே தேவன் இந்த மனிதர்களை, பூமியின் மனிதர்களை வெறுத்தார். அதனால தேவன் என்ன பண்ணிட்டாரு, இந்த உலகத்தை மறுபடியும் என்ன பண்ணணும், ஃபார்மேட் அடிக்கணும், மொத்தமா எல்லாரையும் எரைஸ் பண்ணணும்னு மொத்தமா எல்லாரையும் அழிக்க முடிவு பண்ணார். அதிலே காப்பாற்றப்பட்ட ஒரு குடும்பத்தார் இந்த நோவாவினுடைய குடும்பத்தார். இந்த நோவாவை பற்றி சொல்லும் பொழுது நோவா தேவனுக்கு எப்படி இருந்தார் என்பதை இங்க குறித்து சொல்கிறது. சிம்பிளா சொன்னா தேவனுக்கு அவர் கீழ்ப்படிந்து இருந்தார்.
அதனாலே தேவன் என்ன செஞ்சாருன்னா அவரை இந்த பூமியின் அழிவிலிருந்து காப்பாற்றினார். அவரை மாத்திரமா காப்பாற்றினார் என்றால் இல்லை, அவருடைய குடும்பத்தாரை காப்பாற்றினார். அவருடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய மனைவிகளையும் அவருடைய மனைவியையும் காப்பாற்றினார். இப்படி காப்பாற்றுவதற்கு தேவன் தெரிந்து கொண்ட ஒரு காரியம் ஒரு பேழை. இந்த பேழையை கொண்டு தேவன் அவர்களை காப்பாற்றினார். ஏனென்றால் மழை வரப்போகிறது. அதற்கு முன்பாக அந்த மக்கள் அந்த மழையை பார்த்ததில்லை. நோவா அவ்வளோ பெரிய பேழையை கற்றாரு, அவங்க உணரல. இப்போ தேவன் வந்து அந்த சட்டத்திட்டத்தை சொல்லி இப்படிதான் செய்யணும்னு சொல்லி சொன்னாரு. நோவா அதை அப்படியே செய்து முடித்தார் என்பதை குறித்து வேதத்திலே வாசிக்கப்பட்டது. தேவன் சொன்ன கட்டளைக்கு அவர் கீழ்ப்படிந்து செய்தார். நோவாவினுடைய கீழ்ப்படிதல் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டும். அதே சமயம் நோவாவினுடைய பிள்ளைகள் சேம், காம், யாபேத் என்பவர்களுடைய அந்த கீழ்ப்படிதல் எப்படி இருக்குன்னா, தன்னுடைய தகப்பனார் தேவன் சொன்ன காரியங்களை செய்யும் பொழுது அங்க கூடிய எல்லா மக்களும் வந்து அதை இழிவா பேசும் பொழுது அவர்கள் தன்னுடைய தகப்பனார் பக்கத்தில் இருந்தார்கள் என்பதை குறித்து காரியங்கள் சொல்கிறது. அதனாலேதான் தேவன் என்ன செய்கிறார், அந்த குடும்பத்தாரை மாத்திரம் காப்பாற்றி அந்த குடும்பத்தாரின் மூலியமாக தேவன் இந்த பூமியிலே சந்ததியை பெருக்க பண்ணுகிறார். தேவனுடைய கீழ்ப்படிதல். நோவா தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். சேம், காம், யாபேத் தேவனுக்கும் தன்னுடைய தகப்பனுக்கும் பெற்றோருக்கும் கீழ்ப்படிந்தார்கள். ஆதியாகமம் ஏழு பதிமூணு வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் ஏழு பதிமூணை நாம் வாசிக்கும் பொழுது,
அன்றைய தினமே நோவாவும் நோவாவின் குமாரராகிய சேமும் காமும் யாப்பேத்தும் அவர்களுடனே கூட நோவாவின் மனைவியும் அவன் குமாரரின் மூன்று மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள்.
ஆஹ் இது காரியம் என்னவென்றால், தேவனுக்கு கீழ்ப்படிந்ததினாலே அந்த குடும்பமானது காக்கப்பட்டிருக்கிறது. சோ இன்னொரு கீழ்ப்படிதலை நம்ம பார்க்கலாம். இங்க வந்து நோவாவும் அவருடைய குடும்பத்தாரும் கீழ்ப்படிந்ததான காரியம். இன்னொரு கீழ்ப்படிதல். இந்த கீழ்ப்படிதலை குறித்து நாம் பார்க்கும் பொழுது நம்ம நிறைய தடவை பார்த்திருப்போம் இந்த கீழ்ப்படிதலை.
என்னன்னா, ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளையாகிய ஈசாக்கை பலி கொடுக்கின்றதான ஒரு சூழ்நிலை. இங்கே ரெண்டு விதமான கீழ்ப்படிதல் இருக்கிறது. அங்கே நாம் பார்த்த பொழுது நோவா தேவனிடத்தில் கீழ்ப்படிந்ததிலும் அவருடைய குமாரர்கள் நோவாவிடத்திலும் தேவனிடத்திலும் கீழ்ப்படிந்ததிலும். இங்கே அதே போல் ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நூறு வயதிலே கொடுத்த ஒரு பிள்ளையை பலியாக கேட்டார். இவர் என்ன பண்ணிட்டாரு? பலி கொடுக்கிறதுக்கு தயாராயிட்டாரு. ஆனா அந்த பிள்ளை கிட்ட அவரு சொல்லல, அவர் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போற ஒரு சுச்சுவேஷன்ல ஒரே ஒரு காரியத்தை மட்டும் வாசிப்போம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஏழை நாம் வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஏழை வாசிக்கும் பொழுது,
அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான்.
ஆஹ் இப்ப அவர் கேட்கிறாரு ஈசாக்கு, தேவன் சொன்ன அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிய போறாரு ஆபிரகாம் ஈசாக்க கூட்டிட்டு. ஈசாக்க கேட்கிறாரு, பலி கொடுக்கிறதுக்கு ஆடு எங்கன்னு கேட்கிறாரு. அது தேவன் பார்த்து பார் அப்படின்னு சொல்றாரு. அவங்க போறாரு, மேல போறாரு. கடகடன் ஈசாக்குடைய கையை கட்டி காலை கட்டி தகன பலி மேல படுக்க வச்சிடறாரு. அந்த பிள்ளையினுடைய இருதயம் எப்படி இருக்கும்? யூஸ்வலா பலி எப்படி கொடுப்பாங்க? ஒரு ஆடை கொடுப்பாங்க, ஒரு மாடை கொடுப்பாங்க. அவர் அப்படிதான் நினைச்சு போயிருப்பாரு ஈசாக்கு. ஆனா அவருடைய தகப்பன் அவர்களுடைய கை காலையே கட்டி மேல வச்சுட்டாங்க. நூறு வயசு ஆபிரகாமுக்கு. எந்த அளவுக்கான தேவனிடத்திலே அந்த கீழ்ப்படிதல் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். சரி, இப்படி பண்ணதுக்கு அப்புறம் தேவன் வந்து என்ன பண்ணிட்டாரு? உன் பிள்ளையாண்டார் மேல உன் கையை போடாதேன்னு உடனே அவர் எடுத்துட்டாரு. ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்தாங்க, பலி கொடுத்துட்டாங்க. நம்ம பிள்ளைங்க அந்த இந்த சூழ்நிலையில என்ன பண்ணுவாங்க? உள்ளேயே பலி கொடுக்க வந்துட்டியே நீ, எப்படி அந்த கோபம் எப்படி வரும் அவங்களுக்கு? ஒரு நினைவு தெரிஞ்ச ஒரு சூழ்நிலையில அந்த பிள்ளை தன் தகப்பனிடத்தில் எப்படி கோபப்படும்? ஆனால் ஈசாக்கு கீழ்ப்படிந்தார். ஆபிரகாமுடைய மரண பரியந்தம் அவருக்கு கீழ்ப்படிந்தார், தேவனுக்கும் கீழ்ப்படிந்தார். இங்கே இன்னொரு ஒருவருடைய கீழ்ப்படிதலை குறித்து நாம் பார்க்க போகிறோம். லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ஒன்றை நாம் வாசிக்கும் பொழுது, லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது,
பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்துக் கொண்டாள்.
இவர் யாருன்னா இவருதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பனிரெண்டு வயது தேவாலயத்திலே அவர் போய் ஆசாரியர்கள் கூட அப்படியே பேசிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அப்போ இவங்களுடைய தகப்பனாரும் தாயாரும் தேடுறாங்க. அப்ப கண்டுபிடிச்சு இவங்க தாயார் கேட்கறாங்க, நீ எங்க போன, நீங்க எங்க போனீங்க, உங்களை தேடிக்கிட்டு வந்தோம் அப்படின்னும் போது, எனக்கு வந்துடைய பிதாவுக்கு அடுத்தவைகளை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் சொல்லும் போது அவங்களுக்கு புரியல. அதுக்கப்புறம் அந்த பன்னெண்டு வயசுல அவருடைய தகப்பனும் தாயாருக்கும் போய் இயேசு என்ன செஞ்சாருன்னா கீழ்ப்படிந்தார். அதற்கு முன்பாக அவர் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். அதன் பின்பாக அவருடைய தகப்பனாருக்கும் தாயாருக்கும் கீழ்ப்படிந்தார். இப்போ நம்மளுடைய சூழ்நிலையை எடுத்துப்போம். நாம் எப்படி தேவனுக்கு கீழ்ப்படுகின்றோம்? அந்த நாம் பார்த்த நோவாவை மாதிரி, ஆபிரகாமை மாதிரி தேவனுக்கு, தேவனுடைய காரியங்களுக்கு, தேவனுடைய சட்டத்திட்டங்களுக்கு நாம் எப்படி கீழ்ப்படுகிறோம்? நம்மளே நாம யோசிச்சு பார்ப்போம். தேவனையா நம்முடைய இருதயத்தையா? தேவனையா நம்முடைய எண்ணத்தையா? நாம் யாருக்கு கீழ்ப்படுகிறோம்? நாம் எப்படி கீழ்ப்படுகிறோம்? நாம் முழுமையாக கீழ்ப்படுகிறோமா என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் தேவன் கீழ்ப்படிந்த தம்முடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமே அந்த சுதந்திரத்தை கொடுக்க ஆசையாயிருக்கிறார். இந்த கீழ்ப்படிதலை நாம் எப்படி தேவனிடத்தில் காட்டுகிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படி அதை நாம் கற்றுக் கொடுக்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய கீழ்ப்படிதலை குறித்து நாம் எப்படி கற்றுக் கொடுக்கிறோம்? முன்பாக நாம் எப்படி கீழ்ப்படுகிறோமோ அதை பார்த்து நம்முடைய பிள்ளைகள் தேவனிடத்திலே கீழ்ப்படிந்திருக்கும். சேம் காம் யாபத்தை போல, ஈசாக்கை போல நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கீழ்ப்படிதலை கற்றுத் தருகிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிதலிலே நாம் ஒரு முன்மாதிரியா இருக்கிறோமா? தேவனுக்கு கீழ்ப்படுகின்றதான விஷயத்தில், ஆராதனைக்கு வருகின்றதான விஷயத்தில் நாம் தவற விடுகிறோம் என்றால் நாம் தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை என்று அர்த்தம். நம்மை பார்த்து நம்முடைய பிள்ளைகள் என்ன பண்ணுவோம்? அம்மா அப்பாவே போல நீ சபைக்கு வர, நீ மட்டும் அன்னைக்கு வந்து அந்த இடத்துக்கு போனல அது முக்கியம்னு, எனக்கு என் ஃப்ரெண்டு முக்கியம். நீங்க மட்டும் அன்னைக்கு வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போனீங்கல்ல, பெரியம்மா வீட்டு ஃபங்க்ஷன் முக்கியம்னு, அந்த மாதிரி எனக்கு என் ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷன் முக்கியம். என்ன கற்றுத் தருகிறோம் நம்முடைய பிள்ளைகளுக்கு? கீழ்ப்படிதலை எப்படி கற்றுத் தருகிறோம்? இயேசு கிறிஸ்து வானவர் பரத்திலிருந்து வந்திருக்கிறார், தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறார். அவர் அவர் தங்களுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும் அவசியமா? ஆனால் இயேசுவானவர் கீழ்ப்படிந்து காட்டினார். தன்னுடைய சிறு வயது முதல் அவர் வளர்கின்ற அந்த முப்பது வயது வயதிலும் அவர் தன்னுடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்தார். அப்ப பெற்றோர்கள் என்ன கற்றுக் கொடுத்திருப்பார்கள்? தேவனுக்கு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுத்திருப்பார்கள். அப்படிப்பட்டதான கீழ்ப்படிதலை நாமும் கற்றுத்தர வேண்டும். நம்முடைய சந்ததிக்கு நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். நோவாவை போல், ஆபிரகாமை போல் தேவனுக்கு கீழ்ப்படுகின்றதான கீழ்ப்படிதல். ஏனென்றால் இந்த கீழ்ப்படிதல் எப்படியாக இருக்கிறது? ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது,
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேக நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
யார் அந்த கீழ்ப்படிதல் ஆனவர்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுக்கு கீழ்ப்படிந்ததினாலே, தேவனுக்கு கீழ்ப்படிந்ததினாலே அவர் இந்த பூமிக்கு வந்தார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது,
சகலமும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும் போது தேவனே சகலத்திலும் சகலமாய் இருப்பதற்கு குமாரன் தாமும் தமக்கு சகலத்தையும் கீழ்ப்படுத்தினவருக்கு கீழ்ப்பட்டிருப்பார்.
ஆமா, தேவன் இயேசு கிறிஸ்துக்கு கீழ்ப்பட்டி கீழ்ப்படுத்தி இருக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் யாருக்கு கீழ்ப்பட்டி இருக்கிறார்? அந்த கீழ்ப்படிதலை யாருக்கு காண்பிக்கிறார்? இந்த கீழ்ப்படிதலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி.
எது வரைக்கும்னா சிலுவையின் மரண பரியந்தம், அந்த பாடுகளில் கூட நம்ம பாடு வந்தா என்ன பண்ணுவோம்? வழக்கமா சொல்றதுதான், ஒரு சின்ன அடிபட்டாலும் ஏதோ கஷ்டம் வந்தாலும் தேவனே இந்த கஷ்டத்தை என்ன விட்டு நீக்கிறீங்க, ஏன் இந்த கஷ்டத்தை எனக்கு கொடுத்தீங்க?
அவர் அவ்வளவு பாடுபட்டு தேவனுக்கு என்ன பண்ணார்னா கீழ்ப்படிந்தாராங்க. மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார். அவருடைய பாடுகளை நாம் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய தடவை நம்ம படிச்சிருக்கோம். அவர் பட்ட பாடுகளை நாம் நிறைய தடவை படிச்சிருக்கோம். சும்மா சாதாரணமான பாடு கிடையாது. கையை லைட்டா வெட்டிக்கிச்சுனாலே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போ, என்ன ஆயிரும்? செப்டிக் ஆயிரும், வலி தாங்க முடியாது, எப்படி இருக்கிற நீ? அங்க கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. எவ்வளவு பாடு, எவ்வளவு வலி, அவ்வளவு வலியிலையும் மரண பரியந்தம் இயேசுவானவர் தேவனுக்கு கீழ்ப்பட்டு இருந்தார். எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது,
அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு.
எப்படி பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். நாமும் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோம். நமக்கு இயேசுவானவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார் தேவனுக்கு எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்கின்றதான காரியம். அந்த கீழ்ப்படிதலிலே ஒன்று அவருடைய கட்டளையும் இந்த கற்பனையுமாயிருக்கிற அவருடைய பந்தி. நாம் தேவனுக்கு எப்படி கீழ்ப்படுகிறோம்? இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லியிருக்கிறார், என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. இதிலே புசிக்கிறவன் என்றென்றும் மரியாமல் இருக்கும்படி. நாம் இந்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் தேவன் இயேசு கிறிஸ்து கொடுத்த இந்த கட்டளைகளுக்கு நாம் எப்படி கீழ்ப்படுகிறோம்? வாரத்திலே முதல் நாளிலே இதற்கு கீழ்ப்படிதலுக்குள்ளாக நாம் வருகிறோமா? நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய கீழ்ப்படிதல் தான் பின்பாக நம்முடைய சந்ததியும் இந்த கீழ்ப்படிதலுக்குள்ளாக வந்து இருப்பார்கள். பிள்ளைகளை நாம கீழ்ப்படிதலுக்குள்ளாக வளர்த்தாதான் நம்முடைய பின் நாட்களிலே ஆபிரகாம் நோவா மரித்து போனார், சேம் காம் யாப்பேத் அதன் தொடர்ந்து என்ன செஞ்சாங்க? கீழ்ப்படிதலுக்குள்ளே, தேவனுக்குள்ள கீழ்ப்படிதலுக்குள்ளே இருந்தார்கள். ஆபிரகாம் கீழ்ப்படிதலுக்குள்ளே தன்னுடைய பிள்ளையை வளர்த்தார் ஈசாக்கை. அந்த ஈசாக்கு தன்னுடைய வயதான முடிந்தவரையும் அவருடைய பிள்ளைகளாகிய ஏசா யாக்கோபு வரையிலும் கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுத்தார். இங்கே நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய கீழ்ப்படிதலை எப்படி கற்றுக் கொடுப்போம் என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். கடைசியாக யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது,
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான்.
ஆமா, இந்த கீழ்ப்படிதல் யார்கிட்ட இருக்கணும்னா தேவனிடத்தில் இருக்கணும். தேவனுக்கு கீழ்ப்படிங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஏனென்றால் அந்த பிசாசு சகோதரர் சொன்னது போல எந்த வழியில வேணாலும் வருவாங்க. கண்ணுக்கு முன்னாடி இப்படிதான் வருவாங்கன்னு கிடையாது, எந்த வழியில வேணாலும் வருவாங்க. நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். நாம் கீழ்ப்படிதலை காட்ட வேண்டும். நம்முடைய கீழ்ப்படிதல் நாம் தேவனுக்கு முன்பாக காட்ட வேண்டும். நம்முடைய அடுத்த சந்ததியாருக்கு முன்பாக நாம் காட்ட வேண்டும். அந்த கீழ்ப்படிதலுக்குள்ளே நம்முடைய சந்ததியாரை வளர்க்க வேண்டும். தேவனானவர் இயேசு கிறிஸ்துவை பூமியிலே நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அனுப்பினார். இயேசுவானவர் தேவனுக்கு கீழ்ப்படிந்து பூமியிலே மனிதராக வந்தார். அவர் வாழ்ந்த நாட்களிலே தேவனுக்கு கீழ்ப்பட்டிருந்தார். அவர் மரணம் பரியந்தமும் கீழ்ப்பட்டிருந்தார். இந்த மரணமானது யாருக்காக? இந்த பாடுகளும் வலிகளும் யாருக்காக? இயேசு கிறிஸ்துவுடைய சுயநலத்துக்காகவா? அல்ல, உலக மக்களுக்காக, நமக்காக. நாம் பாவத்தில் மாண்டுவிடக் கூடாது என்பதற்காக தேவன் நம்மேல் வைத்த இரக்கத்தின் நிமித்தமாக, அன்பின் நிமித்தமாக தம்முடைய ஒரே பேறான குமாரனையே மரிக்க கொடுத்தார். அவரும் கீழ்ப்படிந்ததினாலே இறங்கி வந்து மரித்தார். இதை நாம் எப்பொழுதும் நினைவு கூற வேண்டும். வாரத்தின் முதல் நாளிலே நாம் ஆராதனையிலே கர்த்தருடைய பந்தியை நினைவு கூறும் பொழுது, நமக்காக ஒருவர் மரித்தாரே, நமக்காக ஒருவருடைய சதை கிழிக்கப்பட்டது, நமக்காக ஒருவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது. ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி கொஞ்சம் பிளட் பார்த்தாலே நம்மளுக்கு எப்படி இருக்கு? ஐயோ பாவம், என்ன அடிபட்டு இருக்குமோ, எப்படி இருக்குமோ, கொஞ்சம் ரத்தம் வந்தாலே பதறி போயிடும் இல்லையா? உடம்புல உள்ள மொத்த ரத்தமும் சிந்துச்சு. அந்த ரோடு ஃபுல்லா ரத்தம் எப்படி இருந்திருக்கும்? இதை நாம் உணர்ந்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் தேவனுக்கு கீழ்ப்பட்டு இருக்க வேண்டும். ஆகவே நாமும் தேவனிடத்தில் எப்பொழுதும் கீழ்ப்பட்டிருப்போம். நம்முடைய பிள்ளைகளையும் தேவனுக்குள்ளாக கீழ்ப்படுத்தி வளர்ப்போம். நாம் யாவரும் கர்த்தருடைய பந்திக்குள்ளாக கடந்து செல்வோம். நாம் யாவரும் எழுந்து நின்று அவருடைய சரீரத்துக்கு மாதிரியாக வைத்திருக்கின்றதான அப்பத்துக்கும் திராட்சரசத்திற்கும் ஜெபத்தை செய்வோம். அவருடைய சரீரத்தின் நினைவாக வைத்திருக்கிறதான அப்பத்திற்காக நம்ம இருக்கும் சகோதரர் பழனி அவர்கள் ஜெப.